Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனது பெயர் திவ்யா. நான் பெங்களூரில் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டுமே இருக்கிறார். எனது அம்மா மிகவும் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்தார். நானும் நன்றாகத்தான் படித்தேன். எனது அம்மாவிற்கும் எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருந்தது. எனது அம்மா என் மேல் அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றாள். நான் எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையும் என் அம்மாவுக்கு அதிகமாக இருந்தது. அதனால் எனது அம்மாவிடம் நான் சொன்னேன், நான் இரண்டு வருடங்கள் வேலைக்கு செல்கின்றேன். ஏனென்றால் நான் படித்த படிப்பு வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக. பின்பு நீங்கள் நீங்கள் பார்க்கும் மாப்பிள்ளையை நானும் திருமணம் செய்து கொள்கின்றேன் என்றேன். எனது அம்மாவும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். எனக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு முயற்சி செய்தேன். அதுவும் அதிர்ஷ்டவசமாக அந்த வேலை எனக்கு கிடைத்து போனது. நல்ல சம்பளம் எனக்கு கிடைத்தது. வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அந்த நிறுவனத்தில் உள்ள முதலாளியின் பெயர் தினேஷ். அவரை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பார். அவருக்கு வயது ஒரு இருபத்தி ஏழு இருக்கும். அவருக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லை. அவரை பார்க்க மிகவும் கலராக இருப்பார். அவரிடமிருந்து நல்ல விதமாக நடந்து கொள்வார். அவரை பார்த்தாலே அலுவலகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் அவரை அடைவதற்கு முயற்சி கூட செய்வார்கள். அவரை போல கணவர் கிடைக்க வேண்டும் என பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் யாரிடமும் சரியாக பேசுவதே கிடையாது. மற்ற பெண்களை பார்த்தால் ஒதுங்கி செல்வார். இதனால் அவர் மேல் எனக்கு மரியாதையும் மதிப்பும் அதிகமாகத்தான் இருந்தது. எனக்கு எனக்கு வரக்கூடிய கணவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதே போல அவரே அப்படியே தான் இருந்தார். ஆனால் நான் அந் அவரிடம் அதிகமாக பேசியதே கிடையாது. இரண்டு மூன்று தடவை மட்டும் பேசியிருக்கின்றேன். அதுவும் வேலை விஷயமாக மட்டும்தான். ஆனால் மேல் எனக்கு சிறிதாக ஆசை இருந்தாலும் கூட அதை நான் அவரிடம் என்றுமே வெளிக்காட்டியதே கிடையாது. ஏனென்றால் எனது அம்மாவின் நம்பிக்கையை உடைக்க நான் தயாராக இல்லை. ஒரு நாள் தினேஷ் உங்களிடம் பேச வேண்டும் என்றார். எனது அறைக்குள் வர முடியுமா என கேட்டார். நான் வேலை விஷயமாகத்தான் இருக்கும் என நினைத்து கொண்டு அவருடைய அறைக்கு நான் சென்று போய் பார்த்தேன். உள்ளே சென்றவுடன் நாற்காலியில் அமர்ந்து சொன்னார். நானும் அமர்ந்தேன். நான் உங்களை எதற்கு அழைத்தேன் தெரியுமா என்று கேட்டார். அதற்கு நான் தெரியாது என்று சொன்னேன். பிறகு அவராகவே உனக்கு எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கின்றது. உங்களின் வெகுளித்தனமானும் விளையாட்டுத்தனமும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. கடந்த சில மாதங்களாக நான் உங்களை காதலித்து வருகின்றேன். எனக்கு வரப்போகும் மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு எதிர்பார்க்கின்றேன். அப்படியெல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்களுடைய விருப்பத்தை யோசித்து சொல்லுங்கள் என்று கூறினார். இதை கேட்டவுடன் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் நானும் அவர் மேல் ஆசைப்பட்டிருக்கின்றேன். பிறகு அவரிடம் எனது அம்மாவிடமும் கேட்டு சொல்கின்றேன் என்று கூறிவிட்டு வந்தேன். அம்மாவிடம் கேட்டு சொல்கின்றேன் என்று சொன்னவுடன் அவர் சற்று பயந்தும் போனார். ஏனென்றால் தினேஷ் ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு மனைவியாகும் தகுதி உனக்கு உள்ளதா என யோசித்துக்கொள் என்று கூறினார்கள். இதை கேட்டவுடன் எனக்கு சற்று பதட்டமாகத்தான் இருந்தது. அம்மாவும் சம்மதித்து விட்டார். ஏனென்றால் அம்மாவுக்கு தெரியும் நான் எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்று. எனக்குள்ளேயே ஏதோ ஒரு யோசனை தோன்றியிருந்தது. இவ்வளவு பெரிய பணக்காரர் எப்படி திருமணம் செய்து கொள்ள போகின்றார் என்று. மறுநாள் அலுவலகத்தில் என்னை அழைத்து, தினேஷ் என்ன முடிவெடுத்திருக்கின்ற என கேட்டார். நானும் எனது அம்மாவும் கூறியதை சொன்னேன். அதற்கு அவர் சிரித்து விட்டார். பின்பு அவர் என்னிடம், பணம் அளவுக்கு அதிகமாக உள்ளது. நான் பணக்கார பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு தேவை உண்மையான அன்பு என கூறி அது உங்களிடம் கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன் என்றார். என்னை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு சம்மதம் தானே என்று நான் கேட்டேன். அப்போது நான் சரி என்று சொன்னேன். அவர் அப்படி என்றால் நான் எனது வீட்டில் கலந்து பேசிவிட்டு உங்களது வீட்டிற்கு பெண் கேட்க வருகின்றோம் என்று கூறினார். நானும் சரி என்று அம்மாவிடம் விஷயத்தை எல்லாம் சொன்னேன். எனது அம்மாவும் சந்தோஷப்பட்டார். இரண்டு நாட்கள் கழித்து என்னை அழைத்து, தினேஷ், எனது வீட்டில் நம்முடைய திருமணத்திற்கு மறுத்துவிட்டார்கள். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் எப்படியாவது அவர்களை சம்மதிக்க வைத்து விடுகின்றேன் என்று சொன்னார். அப்போது தினேஷுக்கு ஒரு தம்பியும் ஒரு தங்கையும் இருந்தார்கள். அவரும் அவரது அப்பாவின் திருமணம் செய்து கொண்டதால் திவ்யாவை நான் திருமணம் செய்து கொள்வேன், இல்லை என்றால் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று அப்போது மிரட்டி அவரை சம்மதிக்க வைத்தார். வேறு வழி இல்லாமல் அவரே அப்பாவையும் சம்மதிக்க வைத்தார். பிறகு அனைவரும் சேர்ந்து எனது வீட்டிற்கு பெண் கேட்க வந்து அடுத்த இரண்டு மாதங்களிலேயே திருமணமும் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது. எங்கள் திருமணம் முடிந்த பிறகு ஆனால் எனது மாமியாருக்கும் பிடிக்கவில்லை. அங்கும் என்னிடம் சரியாக பேசவே இல்லை. முதலிரவு தினேஷ் எனக்கு விலை உயர்ந்த ஒரு நெக்லஸ், ஒரு வளையல் ஒன்றை பரிசாக கொடுத்தார். அதை கொடுத்துவிட்டு எனது அம்மாவும் சகோதர சகோதரிகளுக்கும் மிகவும் அன்பானவர்களாக இரு என்று கூறினார். அவர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சியும் போ என்று சொன்னார். பின்பு எனக்கு அப்போது கோபம் வந்தாலும் கூட பெரிதாக எதுவும் பேசி எடுத்துக்கொள்ளாமல் அதை விட்டு விலகிவிட்டேன். நானும் அவர்களிடம் அதை பற்றி கவலைப்படாதீர்கள், நான் பார்த்து கொள்கின்றேன் என்று கூறினேன். என்று இரவு மிகவும் சந்தோஷமாக முதலிரவும் நடந்து முடிந்தது. மறுநாள் மாமியாரிடம் நான் எதுவும் வேலை பார்க்க வேண்டுமா என்று கேட்க அவரோ வீட்டு வேலைகளை பார்ப்பதற்கு வேலையாட்கள் உள்ளார்கள், நீ போய் ஓய்வெடு என்று கூறினார். சாதாரணமாக கூறியவர் அவருக்கு சற்று கோபம் தணிந்திருந்தது. தினேஷ் விலை உயர்ந்த பொருட்களை அடிக்கடி எனக்கு பரிசாகத்தான் கொடுப்பான். எனக்கு மிகவும் சந்தோஷம். என்னை மிகவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்து கொள்வான். நாங்கள் தேனிலவுக்கு வெளிநாட்டிற்கு சென்று வந்தோம். இப்பொழுது மாமியாரின் கோபம் முற்றிலுமாக மறைந்து போனது. அவர் என்னிடம் அன்பாகத்தான் நடந்து கொண்டார் ஆரம்பித்தவர். குடும்பத்தில் உள்ள அனைவரும் பாசமாகத்தான் பழகினார்கள். வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இந்த சந்தோஷம் சில மாதங்கள் தான் நீடிக்கவில்லை என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் எனது கணவருக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது என எனது மாமியார் ஒரு மொபைலிலிருந்து போன் அடித்தார். நானும் அப்போது என்னாச்சு ஏதாச்சு என்று புலம்பிக் கொண்டு நானும் அங்கே சென்றேன். அப்போது திடீரென்று நான் பார்த்து கொள்கின்றேன் என்று சொன்னார். என்று மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வந்த பிறகு இரண்டு மூன்று மணி நேரத்தில் திரும்பி வந்தனர். அவரிடம் என்ன ஆனது என்று கேட்க, பரிசோதனைக்கு செய்துள்ளார்கள், நாளை ரிசல்ட் வரும் என்று பார்த்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். இப்போதெல்லாம் கணவருக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லை. அதனால்தான் மாமியார் தன் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நான் வருத்தமாக கூறினாலும் மறுத்து விடுவார். என் கணவரும் எனக்கும் சற்று உடல்நிலை சரியில்லாமல் உள்ளது, நீ போய் அலுவலகத்தை கவனித்துக்கொள் என அவரும் கூறி என்னை அனுப்பி வைத்தார். நான் அலுவலகம் சென்ற பிறகு பணிகளை எல்லாம் அப்போதுதான் செய்து முடித்தேன். ஒரு நாள் அலுவலகத்தில் இருக்கும் பொழுது, உனது கணவருக்கு அதிகமாக உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, அரை மர அவரை மருத்துவமனையில் சேர்த்து இருக்கின்றோம், உன்னை காண வர சொல்கின்றார் என்று மாமியார் இவளுக்கு கால் செய்தார். அப்போது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூறின பிறகு பதட்டம் அடைந்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவரிடம் என்னை என்ன ஆனது என்று விசாரிக்க அவர்கள் உனது கணவருக்கு இரத்த புற்றுநோய் உள்ளது என ரிப்போர்ட்டை எடுத்து காண்பித்தார்கள். என் கணவரை சென்று பார்க்க அவர் என்னிடம் நான் உயிரோடு இருப்பேனா என்பது சந்தேகம், எனக்கு ஒரு ஆசை, அதை நீ நிறைவேற்றுவாயா என்று கேட்டார். அப்போது எனக்கு என்ன சொல்வதென்று புரியாமல் அழுது கொண்டே நான் நின்றேன். அப்போதுதான் தனது கைகளை நீட்டி சத்தியம் செய் என்றார். நானும் அவரின் கை மேல் கையை வைத்து கூறுங்கள் என்று சொல்ல, நான் இறந்த பிறகு எனது சகோதரனை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எனக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்வது என்று தெரியாமல் கதறி அழுது கொண்டிருந்தேன். சில நிமிடங்களிலேயே அவரும் இறந்தும் போனார். கடவுள் அதிகமான சந்தோஷம் கொடுத்து அவரை என்னிடமிருந்து பறித்து விட்டார். அவருக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் அப்போதுதான் நாட்களிலே என்னிடம் வந்து எனது மாமியாரும் நீ திருமணத்திற்கு தயாராக உனது மகனின் கடைசி ஆசை என்று கூறினார். நிறைவேற்றிய நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று உன்னிடம் சொன்னபோதே உன்னிடம் சொல்லிவிட்டு சென்றேன் என்று கூறினார். என் கணவர் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. அந்த நிலையில் எனது அத்தை என்னை இன்னொரு திருமணம் செய்து கொள்ள சொல்கின்றாயா என்று கேட்டார். அப்போது நான் கோபமாக வந்து அவரிடம் சண்டை போட்டேன். ஆனால் அவர் அதை காதிலேயே வாங்கவே இல்லை. ஏனென்றால் அவரும் இதற்கான விஷயங்களை எல்லாம் தயாராகத்தான் வைத்திருந்தார். என் கணவரின் சகோதரனை அப்போது சீக்கிரமாகவே திருமணம் செய்து கொள்ள என என் அப்பாவும் என்னிடம் கூறிவிட்டு சென்று விட்டார். நானும் என் கணவருக்கு தயவு செய்து கொடுத்த கடைசி சத்தியத்தை நினைத்து வருந்தி கொண்டிருந்தேன். பின்பு வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் இதை பற்றி என்னிடம் பேசினார்கள். கணவனின் கடைசி திருமணம் செய்து கொள்ள சரி என்று சம்மதித்து விட்டேனே என்று. பின்பு இரண்டு மூன்று நாட்களில் எனக்கும் எனது கணவர் சகோதரனுக்கும் திருமணம் நடைபெற்றது. எனது திருமணத்தில் என் தோழிகளும் எனது பக்கத்து வீட்டுக்காரர்களும் எனது காது படவும் என்னிடம் வந்து, கணவர் வந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை, அதற்குள் இவள் என்ன என்றால் கணவனை தேடிக்கொண்டிருக்கின்றாளே என்று சொன்னார். அப்போது கேலியாகவும் கிண்டலாகவும் கேட்டுவிட்டு சென்றார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் அழுது கொண்டே இருந்தேன். எனக்கு விருப்பம் இல்லாமல் என் கணவருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தினால் நடந்த திருமணம் என்பதால் திருமணத்திற்கு மட்டுமே நான் சம்மதிக்கின்றேன். ஆனால் பிறகு நடக்க வேண்டிய சடங்குகளுக்கும் நான் முற்றிலுமாக மறந்து விடுவேன் என மாமியாரிடம் மிகவும் உங்கள் இரண்டாவது பையனை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். எனது மாமியார் சரி, பிறகு பார்த்து கொள்ளலாம், எனக்கு உன் மனம் புரிகின்றது என்று கூறிவிட்டு சென்றார். அவரது இரண்டாவது பையன் அம்மா சொல்வதை அனைத்தையும் கேட்பாராக இருப்பார். குடிப்பழக்கம் உள்ளவராகவும் இருந்தார். ஒரு நாள் இரவு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த போது எனக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. நான் எனது மாமியார் இடம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என கூற, எனது மாமியாரோ சாதாரணமாகத்தான் இருக்கும் என்று கூறினார். எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. மறுநாள் காலை அது சரியாகிவிட்டு பிறகு மதிய உணவு உண்ட பிறகு அதே போல வயிற்று வலி உண்டாகியது. இரண்டு மூன்று நாட்கள் அப்போது படுத்த படுக்கையாகி விட்டேன். அந்த நாட்களில் அலுவலகத்தில் சில இடங்களில் கையெழுத்து இட வேண்டும் என கூறி சில பேர் சில பேர்களில் கையெழுத்து வாங்கி சென்றார்கள். எனது இரண்டாவது கணவர் அப்போது சில நெருக்கங்களாக பழக ஆரம்பித்தார். எங்கள் வீட்டில் எனக்கு பிடித்தவாறு வேலைக்காரியாக இருந்தாலும் கூட அவரிடம் நான் எப்போதும் அன்பாக நடந்து கொள்வேன். அவர் என் மேல் பாசப்பட்டு அப்போதுதான் என்னிடம் எதுவாக எதுவாகவும் வந்து, அம்மா, உங்கள் முதல் கணவருக்கு கலந்து கொடுத்ததைப் போலவே உங்கள் சாப்பாட்டிற்கு எதையோ உங்களது மாமியார் கலந்து கொடுத்திருக்கின்றார் என்று கூறிவிட்டாள். எனக்கு அவர் கூறியது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவள் கூறியதை என்னால் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. எனக்கு உடல்நிலை சற்று சிறிதாகி மாமியாரை கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் மாமியார் எனது இரண்டாவது கணவர் பேசி கொண்டிருந்தது அப்போது என்ன பேசுகின்றார்கள் என்று மறைமுகமாக அப்போது ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்தாள். எனது மாமியார் தினேஷ் இன்னும் உயிரோடு தான் இருந்திருக்கிறார்கள். சில காரியங்களை நான் சம்பாதித்திருக்கலாம். அப்போது பாவம், அப்போது சென்ற பிறகுதான் என்ன செய்வதென்றே புரியவில்லை. எனக்கு இப்பொழுது உறுதியாகிவிட்டது, எனது கணவர் தினேஷ் இவர்கள் ஏதோ செய்து விட்டார்கள் என்று. இவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரிந்தது. எனது இரண்டாவது கணவர் என் மேல் அன்பாக நடந்து கொள்வது போல நடிக்கவும் ஆரம்பித்தார் அப்போது. ஏனென்றால் இவர்கள் என் தினேஷை என்ன செய்திருப்பார்கள் என்று அப்போதுதான் எனக்கு அறிய தொடங்கியது. அதன்படி அவர்களிடம் அன்பாக பேசி ஒரு நாள் எனது அறைக்கு அழைத்தேன். அவருக்கு அதிகமாக மது போதைகளை ஊற்றி கொடுத்துவிட்டு பின்பு என்ன நடந்தது என்று கேட்டு தெரிந்து தெரிந்து கொள்ளலாம் என்று முடிவும் செய்தேன். ஆனால் அந்த தைரியம்தான் எனக்கு தினேஷை திருமணம் செய்து கொண்டேன். அவரும் பாவம் பாதியிலேயே என்னை விட்டு சென்று விட்டார். பிறகு இரண்டாவது திரு கல்யாணம் சிரிக்க ஆரம்பித்தார். அவர் அவர்களால் சொல்ல முடியவில்லை. நாங்கள் அனுப்பி வைத்தோம் என்று உனக்கு ஆதரவாக இருக்கும் என்று அவர்களும் கூறினார்கள். அவரும் போதையில் உளர ஆரம்பித்து கொண்டிருந்தார். தினேஷ் எனது அண்ணன் கிடையாது என அம்மாவின் அண்ணன் மகன் அம்மாவின் அண்ணன் அண்ணன் மகன் பெரும் பணக்காரனாக இருப்பான். அனைத்து சொத்துக்களையும் தினசரியா தினசரி பேப்பரில் எழுதி வைப்பான். ஒரு விபத்தில் தினேஷ் அப்பா அம்மா இறந்த இறந்துவிட தினேஷை கவனி கவனித்து கொள்ளும் பொறுப்பு எனது அம்மாவிடம் வந்தது. அப்போது அவனை அழைத்து சொத் அனைத்து சொத்துக்களையும் அவரது பேரில் இருந்து அவனது பதினெட்டு வயது முடியும் முன்னர் அலுவலகத்திற்கு ஏதாவது அனாதை ஆசிரமத்திற்கு சென்று அவர்களால் முடிந்த அளவில் சாப்பாடுகளை கொடுத்து வரலாம் என்று முடிவு செய்தார். அப்போது திடீரென்று ஒரு நாள் உன்னை திருமணம் செய்து கொள்வதாக எனது அம்மா கூறினார். அப்பொழுது எனது அம்மா அனைத்தையும் உண்மைகளையும் சொல்லி எனது சகோதரியை திருமணம் செய்து கொள்ள படி கேட்க, அப்போதுதான் என் அம்மாவிற்கும் அவன் மேல் கோபம் தீரவே இல்லை. இது போதாததென்று தினேஷ் உன்னை கல்யாணம் செய்து கொண்ட பிறகு அனைத்து சொத்துக்களையும் உனது பெயரிலே மாற்றி எழுதி வைத்து விட்டான். இதை எனது அம்மாவிற்கு எழுதும்போது அதிகமாக அவன் சாப்பிட்ட பிறகு உணவில் சிறிது சிறிதாக விஷம் கலந்து கொடுக்க ஆரம்பித்தனார்கள். மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம் பணம் கொடுத்து மருத்துவரை இரத்த பரிசோதனை புற்றுநோய்க்கு உள்ளதாக மாற்றி எழுத வைத்திருந்தார்கள். பிறகு தினேஷ் மனைவி வேறு எங்கேயாவது செல்லலாம் என்று முடிவெடுத்தார்கள். அதன் பிறகு ஆனால் எனது மகனுக்கு திருமணம் செய்து நான் நன்றாக பார்த்து கொள்கின்றேன் அப்போது வற்புறுத்தினார். அவனும் முதலிரவில் முடியாது என்று மறுத்துவிட்டான். பிறகு அவனிடம் பேசி அதையும் சம்பாதிக்க வைத்தார். நீ திருமணம் செய்து கொண்டால் அனைத்து சொத்துக்களையும் எனது பெயர் மாற்றிக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்திருக்கிறார்கள் போல, அதனால்தான் இப்படி இருக்கின்றது என்று கூறினாள். அப்போது இருந்தாலும் அதன்படி அலுவலகத்தில் வேலை இருப்பதாக கூறி அங்கு தேவையான பணத்தை எடுத்து கொண்டோம். இப்பொழுது எனக்கு வேஷம் கலந்து விஷம் கலந்த உணவை எனது அம்மா கொடுக்க ஆரம்பித்துள்ளார். நீயும் என்ன சின்ன நாட்களில் இருந்து விடு விடுவாய். அதன் பிறகு அனைத்து சொத்துக்களும் இங்குள்ள இங்குதானே சேரும் என சிரித்து கொண்டே கூறிக்கொண்டிருந்தவள் அப்போது அதிகம் அதிகமாகிய மயக்கமும் அடைந்தாள். இனி அனைத்தையும் நான் எனது தொலைபேசியில் அவருக்கு தெரியாமல் பதிவு செய்ய வை வைத்து கொண்டேன்.
காலை விடிந்தவுடன் முதல் வேலையாக காவலில் காவல் நிலையத்திற்கு சென்று அனைத்து காட்சிகளையும் காண்பித்தேன். அவர்களும் புகார் அளித்து விட்டார்கள். காவல்துறையும் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார்கள். நான் இப்பொழுது திருமணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. என்னிடம் உள்ள அனைத்து வகையான சொத்துக்களையும் விற்று எனது கணவரின் பெயரில் புற்றுநோய்க்கான இலவச மருத்துவ நோய் மருத்துவமனையை நடத்தி வருகின்றேன். அப்போதுதான் எங்களுக்கும் இப்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. அவரது பெயரில் அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் அவர் அவரது பெயரில் கொஞ்சம் பேர்த்துக்கு நிறையவே ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க வேண்டும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.